இசைஞானி ilayaraaja அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு symphony வந்து நடத்தியிருக்காரு. இது முதல் வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் symphony அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபாரின்ல போய் நடத்தியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல இசைஞானி ilayaraaja ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்னும் பல உச்சத்தை தொட வேண்டும். அவர் நினைக்கின்ற அந்த இசை ஞானம் இன்னும் வளர வேண்டும்.
ம்.
நாடெங்கிலும் ஊரெங்கிலும் போற்றி புகழ வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையும் கருத்தாகவும் இருக்கிறது. இசைஞானி ilayaraaja அவர்களை மண்ட கர்வம் பிடித்தவர், திமிரு பிடித்தவர் என்றெல்லாம் வசைப்பாடுவது நாம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ம். ம்.
அந்த வசைப்பாடக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் சாதிய சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. நீங்கள் என்னங்க எது எடுத்தாலும் சாதிய சிந்தனை, எப்படி பார்த்தாலும் சாதிய சிந்தனைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
ஒரு ஒரு படம், ஏதோ ஒரு படம், அந்த படம் பேர்த்தில் கேட்டாலே இங்கே பார்த்தாலே இங்கேன்னு சொல்கிறதுல தப்பு மேலே தான் அடிச்சிருப்பார்.
ம். ம்.
டங்கு நக்குல டங்கு நக்குல தான் அடிச்சிருப்பார். அவன் உடைய சாதியுடைய மேளத்தை அடிக்கிறான்னு சொல்லிட்டு திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர் அவர் காதுபட பேசியது உண்டு.